காதல் அது ஒரு ஒற்றை உணர்வா? இல்லை, அது பயம், மகிழ்ச்சி, ஏமாற்றம் என பல உணர்ச்சிகளின் கலவை. உங்கள் காதலின் உண்மையான உணர்ச்சிப் பயணத்தை எட்டு நிமிடங்களில் அலசலாமா? வாருங்கள், இந்த பயணத்தில் நீங்களும் உங்கள் துணையும் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதனை இப்போது தெரிந்து கொள்ளலாம். எப்படி தோன்றும்? முதல் சந்திப்பு, அவருக்காக காத்திருப்பது, ஒரு மெசேஜுக்காக துடிப்பது, சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட சிரிப்போம், தூக்கத்தை குறைப்போம், எப்போதும் கனவுலகில் இருப்போம். இது காதல் ஆரம்பத்தி. உணர்ச்சிகள், நம்பிக்கை, ஆறுதல், நிரந்தர பாதுகாப்பு எப்படி மாறும்? இங்கேதான் காதல் ஆழமாகிறது. ஒருவரை ஒருவர் பலவீனங்களுடன் ஏற்றுக்கொள்வது, எதிர்பார்ப்புகள் உடைந்து யதார்த்தத்தை புரிந்து கொள்வது. சண்டைகள் வரும், ஆனால் அவை பிரிய வைப்பதில்லை, மாறாக உங்கள் பிணைப்பை இன்னும் பலப்படுத்துகின்றன. ஏனென்றால் இங்கு உணர்வுபூர்வமான பாதுகாப்பு எமோஷனல் செக்யூரிட்டி பிறக்கிறது. உணர்ச்சிகள், கோபம், ஏமாற்றம், மீண்டு வருதல் எப்படி சமாளிப்பது? இந்த கட்டம்தான் காதலின் உண்மையான பலத்தை நிரூபிக்கும். கருத்து வேறுபாடுகளை ஆரோக்கியமாக கையாள்வது. உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளும் வளர்ச்சி பகுதி இது. ஒருவர் மேல் ஒருவர் கோபம் வந்தாலும் அவர்கள் நம் வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதனை உணர்த்துவது. இந்த கட்டத்தில் நீங்கள் வெற்றி கொண்டால் அதுதான் நிலையான உண்மையான காதல். இறுதி எண்ணங்கள். காதல் என்பது இலக்கு அல்ல, அது ஒரு தொடர்ச்சியான பயணம். இந்த உணர்ச்சிகள் எல்லாமே உங்கள் பந்தத்தை வளர்க்கும் படிகள். உண்மையான காதல் என்பது வெறுமனே இனிப்பல்ல, அது உப்பை, காரத்தை, கசப்பை சேர்த்த ஒரு சுவையான கலவை. இந்த மூன்று நிலைகளில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள்? உங்கள் தனிப்பட்ட காதல் உணர்ச்சியை பற்றி கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காதல் என்னும் தலைப்பில் நான் உரையாடியவைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். இவ்வளவு நேரம் முழுமையாக இந்த தொடரினை கேட்டவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.